ஆனால் அதே பிறந்து கிடக்குவாங்க. யாராவது டீ காப்பி வாங்க போகிற கேப்பில் புள்ள இல்லாதவங்க தூக்கிட்டு போயிடுது.
ம். ம்.
இந்தியா தான் மாஸ்டர் பிரெயின். எதுக்கு இப்படி முடிவு எடுக்கிற? குழந்தைய வாங்குறதுலாம் ஆள் இருக்காங்க, தவிக்கிறாங்க ஆள் இல்லாமல்.
ம்.
குழந்தைய விற்றுலாம், விற்றுட்டு காசாக்கிடலாம், நீ வாழ்றதுக்கு ஒரு வழி வந்துடும் அப்படின்னு சொல்லிச்சு. சிக்னல்ல எல்லாம் நிறைய குழந்தை பேக் மாதிரி போட்டுட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்க குழந்தை தானா இல்லை டெய்லி பேஸில் வாடகைக்கு எடுத்துட்டு வர்றாங்களான்னு விசாரிக்கணும். வீட்டில் சும்மா தூங்குற குழந்தைய வாடகை கொடுத்தா போதும்ல, சாயந்தரம் கூட குழந்தைய கொடுத்துட போகிறாங்க, பகலில் ஒரு வாட்டி ஒரு டீ டீ கொடுத்தா நடக்கும், நடக்குது.
ம். ஓ! இப்படி ஒண்ணு நடக்குமா?
செயற்கை கருவூட்டு மையத்தாலேயும் குழந்தை பிறக்க முடியாதுங்கிற நிலை வரக்குள்ள எப்படியோ குழந்தை வேணும், வாரிசு வேணும் சொத்துக்கு. அப்போ எங்கேயோ குழந்தைய பிக் பண்ணி ஆகணும். அவங்க எங்கேயோ பண்ணிட்டு ஸ்லாட்டில் போயிட்டே தான் இருப்பாங்க. குப்பை தொட்டியில் குப்பைன்னா கிடக்கணும், குழந்தை கிடக்கமா? தொப்புள் கொடியோட பச்சை புள்ள வரா வரான்னு கத்தி கிடக்கு.
ம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், சமீபத்துல இந்த news சேனல்லாம் குழந்தை கடத்தல் ஆடியோ ஒன்று லீக் ஆச்சு. அதை கேட்ட எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சிகரமா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குழந்தைகளை மெட்டீரியல்னு சொல்றாங்க, பத்து லட்சம்னு நிறைய பேசினாங்க. அதை பத்தி நம்ம பேசுவோம். இதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க கண்டிப்பா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சென்னையில குழந்தை கடத்தல் பண்றாங்க அப்படின்றதே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கே சார் கேட்கவே.
ஏம்மா சென்னையில் இல்லைம்மா, ஏற்கனவே நிறைய நடந்திருக்குமா. அது அஃபென்ஸ் நடந்திருக்கு. திருவள்ளூரில் I think நம்மளோட ஜேசி ஜாயின்ட் கமிஷனர் இருக்கார் பாருங்க, யார், சிபி சக்கரவர்த்தி.
ம். ம்.
அவர் ஒரு குழந்தை கடத்தல ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் பாக்கி சுற்றிட்டு வந்தார், குழந்தை தூக்கிட்டு வந்தார்.
ம்.
தஞ்சாவூர் ஜிஹெச்சில் ஒரு வாட்டி இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு வாட்டி ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ள ஒரு குழந்தை தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
குழந்தை கடத்தல் ரெண்டு டைப்பாக இருக்குமா. ஆஸ்பத்திரியில் பிறந்து கிடக்கல குழந்தை, அப்போ தாய் வந்து அப்படியே மயக்கமாக கிடப்பாங்கல்ல. தனியார் ஹாஸ்பிட்டலில் செக்யூரிட்டி இருக்கும், சொந்தக்காரவங்க இருப்பாங்க.
ஆ. ம்.
அரசு ஆஸ்பத்திரியில் ஆனால் அதே பிறந்து கிடக்குவாங்க. யாராவது டீ காப்பி வாங்க போகிற கேப்பில் புள்ள இல்லாதவங்க தூக்கிட்டு போயிடுது.
ம். ம்.
அந்த குழந்தை மேலே உள்ள வேகத்தில் கண்டிப்பாக இருக்குது.
ம். இது இப்பயும் நடக்குது.
குழந்தையெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும் நம்ம. தூக்கிட்டு போயிடுவாங்க. கொல்றதுக்கெல்லாம் இல்லை, குழந்தை வளர்க்க ஆசை, தூக்கிட்டு போயிடுவாங்க ஒரு குரூப்பு.
ம்.
இன்னொரு குரூப்பு குழந்தைய கடத்தி கொண்டு பிச்சை எடுக்க வைக்கிறது, கண்ணை காதை நோண்டி விட்டு பிச்சை எடுக்க வைக்கிறது.
ம்.
இந்த ஒரு விஷயம் நான் வந்து இது வந்து இந்த குழந்தைகள் நல ஆறு வாரியத்துக்கு இந்த கிங் டிவி சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறேன். சிக்னல்ல எல்லாம் நிறைய குழந்தை பேக் மாதிரி போட்டுட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்க குழந்தை தானா இல்லை டெய்லி பேஸில் வாடகைக்கு எடுத்துகிட்டு வர்றாங்களான்னு விசாரிக்கணும். வீட்டில் சும்மா தூங்குற குழந்தைய வாடகை கொடுத்தா போதும்ல, சாயந்தரம் கூட குழந்தைய கொடுத்துட போகிறாங்க, பகலில் ஒரு வாட்டி ஒரு டீ டீ கொடுத்தா நடக்கும், நடக்குது.
ம். ஓ! இப்படி ஒண்ணு நடக்குமா?
அதை குழந்தைகள் நல வாரியம் விசாரிக்கணும்னு சொல்கிறேன். எல்லா காரில் போகிறீங்க, சிக்னலில் தானே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வாமா, நீ யார் நீ யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, அவ இந்த குழந்தை ஏது விசாரிக்கணும்ல. குழந்தை வாடகைக்கு போச்சா என்ன செய்ய முடியும்?
ம்.
மெட்டீரியல்னு சொல்கிறாங்கம்மா.
ம்.
அப்புறம் அது என்ன செய்ய போகுது குழந்தைக்கு? இப்போ பச்சிளம் குழந்தைக்கு அம்மா யார் அடுத்தவங்க யாருன்னு தெரிய போதா?
தெரியாது.
ஏதோ பசிக்கு ஒரு பாலகளை கொடுத்தா அது எங்கே கொடுத்துருக்க போகிறாங்க? வெயிலில் கிடந்து வேகுது, உயிரே போகுது. பிச்சை போடுறது எனக்கு பாலிசி இல்லை, பிச்சை எடுக்கிறது என் பாலிசி இல்லை. ஆனால் அவங்கள பார்க்கணும் நமக்கு ஜீரணிக்க முடியல. வண்டியில் என்ன ரொட்டி பாக்கெட் இருந்தால் எடுத்து கொடுப்பேன்.
கொடு, புல்லு ரொட்டியாவது கொடு அந்த குழந்தைக்கு, காசை கொடுத்துட்டு எங்கே அந்த குழந்தைக்கு என்ன செய்ய போகிற அப்படின்னு இதெல்லாம் விசாரிக்கணும்லம்மா. தமிழ்நாடு ஜுவனைல் ஜஸ்டிஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிவர்ஸ் பண்ணது அது. அதில் வந்து செக்ஷன் எயிட்டி எயிட்டி ஒன் என்ன சொல்லுதுன்னா, குழந்தைகளை சட்டவிரோதமாக தத்தெடுப்பது விற்பது தண்டனைக்குரிய குற்றம், ஐந்தாண்டுகள் வரை சிறை தண்டனை உண்டு, மேலும் ஒரு லட்சம் அபராதம் உண்டு.
ம்.
விளையாட்டு விஷயம் அது என்ன நான் பெயிலபிள் இது.
இல்ல சார், இப்ப இந்த இந்த ஆடியோ கதை என்ன? இது எங்க ஆரம்பிச்சது இந்த கதை?
இந்த ஆடியோ கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இது ஒரு பெரிய ஜேர்னி. ஆக்சுவலாக பார்த்தா வித்யாவும் வித்யா தான் மெயின் இதில் என்டையராக.
ம்.
ரதி தேவி ரெண்டு பேருமே கணவன் இல்லாதவங்க. அதில் வித்யாவில் மூணு பைபாஸ் தாண்டி வந்திருக்கு, மூணு கணவர், கருத்து வேறுபாடு, பொழுதுனைக்கு வேறுபாடாகவே இருந்திருக்கு.
ஆமா. ம்.
வந்து இவங்க புழல் இந்த உரகடை இருக்குல்ல, அதில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்காங்க.
ஆமா. ம்.
தங்க உள்ள ரதிதேவி என்ன சொல்லியிருக்கு, பட் அது she is corner, இதில் இதில் அக்யூஸ் தான், பட் நான் விக்டிமாவும் பார்க்குறேன் கொஞ்சம். எனக்கு வாழ முடியல, காசு இல்லை, ஒன்றும் இல்லை, இந்த குழந்தைய சாவச்சிட்டு நானும் சூசைட் பண்ணிடலான் இருக்கேன் அப்படிங்கிறத அது டிஸ்கஸ் பண்ணுது. அப்போ வித்யா என்ன சொல்லுது, வித்யா தான் மாஸ்டர் பிரெயின், எதுக்கு இப்படி முடிவெடுக்கிற, குழந்தைய வாங்குறதுலாம் ஆள் இருக்காங்க, தவிக்கிறாங்க ஆள் இல்லாமல், குழந்தைய விற்றுடலாம், விற்றுட்டு காசாக்கிடலாம், நீ வாழ்கிறதுக்கு ஒரு வழி வந்துடும் அப்படின்னு சொன்னிச்சு.
ம்.
அதில் ஒரு விஷயத்தில் நான் சந்தோஷம் படுறேன், ரதிதேவி அந்த டிசிஷன் எடுத்திருந்தா நீ குழந்தையும் உயிரோட இருந்திருக்காது, ரதிதேவியும் உயிரோட இருந்திருக்காது. பட் குழந்தை விற்கிறது சரியில்லை. என்ன அப்படின்னு, ஒரு குழந்தைக்கு சோறாக்கி போகிறவங்க நம்மளால முடியாதா?
ம்.
ஒரு வீட்டு பத்து பாத்திரம் தேய்ச்சா ஒரு வீட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் சம்பளம்னா அஞ்சு வீடு போனால் ஐநூறு பதினஞ்சாயிரம் ரூபாய். ஆமாம்மா கிடைக்குது காசு சென்னையில், வேலை செய்யணும், அதுக்கு வேலை செய்யாமல் என்ன செய்ய முடியும், சும்மா வரும் காசு. இது எப்படியே இது ரதிதேவியான ஆரம்பத்தில் இது ஒத்துக்கலைன்னு தான் அந்த ஆடியோவில் வருது.
ஆமா.
ஃபோன் எடுக்க மாட்டா, ஒத்துக்க மாட்டா அப்படி தான் சொல்கிறாங்க. பேசி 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 இந்த கரைத்தார் கல்லும் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் பழமொழி. எல்லாரும் கரைச்சாலும் கல்லும் கரையாது, கரைப்பார் கரைத்த கரைக்கிறவன் கரைக்கணும், அதை அப்போதான் கல்லும் கரையும். பேசி பேசி ரெடி பண்ணிடுச்சு. ரெடி பண்ணோன்னே இதில் தீபா தீபாவை கான்டாக்ட் பண்ணுறாங்க. தீபா யாருன்னா அவங்க மென்பொருள் ஊழியர், கொஞ்சம் இவங்களோட டெக்னாலஜி உள்ளவங்க, அதாவது ரியல் எஸ்டேட்டு சிஸ்டம் ஒரு ஆப்ரேட்டிங் உள்ளவங்க.
ரியல் எஸ்டேட்ல வொர்க் பண்றாங்க.
அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க மா குழந்தைய வைக்கிறதுன்னு இப்போ யார்கிட்ட போய் வைக்கிறது, நமக்கே என்ன செய்யுது, எங்கே ஓட்ட வைக்க முடியும், யார்கிட்ட போய் கேட்க முடியும்? நம்ம பெரிய சஃபன்ஸ் யார் வாங்குவா குழந்தைய?
ம்.
ஏன்னா ஜெனட்டிக் மாறும், குழந்தை எல்லாரும் வாங்கிட மாட்டாங்கம்மா. நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், எதுக்கு சார் அனாதை குழந்தைங்க தத்து எடுத்துக்கலாம், தத்து எடுத்துங்க, நல்ல விஷயம். நீங்கள் அது கவர்மெண்ட்டில் போய் எழுதி வைக்கணும். குழந்தை கிடைக்காதுன்னு உங்களுக்கு யார் சொன்னது? கவர்மெண்ட்டில் போய் எழுதி வைங்க. இங்கே இங்கே இருக்குல்ல, இது பேர் என்ன, எழும்பூர் குழந்தைகள் மருத்துவமனை இருக்குல்ல, அதில் ஒரு கெஜெட் இருக்குது, கவர்மெண்ட்டில் ஒரு கெஜெட் இருக்குது, எங்கே எம்எம்சியில் ஒரு கெஜெட் இருக்குது. அங்கே போய் நீங்கள் எழுதி வைக்கணும், குழந்தை வேணும், ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு காலமே இருக்குமா, அதில் நீங்கள் எழுதி வைக்கணும். அவங்க ஆர்கனைஸ் சென்டர் அவங்க கோஆர்டினேட் பண்ணுவாங்க, நீங்களாக போய் வாங்கக்கூடாது. அனாதை குழந்தைங்களை அவங்க கோஆர்டினேட் பண்ணுவாங்க, அங்கே போய் உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க.
கவர்மெண்ட்ல இருந்தே நம்ம குழந்தை தத்தெடுத்துக்கலாம்ன்னும் போது, இது ஏன் சார் பண்றாங்க? குழந்தை கடத்தல் பண்ணி அத குடுக்குறாங்க.
ஏம்மா கவர்மெண்ட்ல எல்லாமே எடுத்துக்கலாமா, அரசாங்கம் செய்யறது தாம்மா இருக்குது.
ம்.
அது எப்படி அப்ரோச் பண்ணுறது இல்லை. இப்போ அதோட தான் அந்த விளக்கத்தை சொன்னேன். குழந்தை வேணுமா, கவர்மெண்ட்ல இருக்குது. கிட்னி வேணுமா, இப்போ கிட்னி திருட்டு ஒரு பஞ்சாயத்து ஒன்றுச்சு, கவர்மெண்ட்ல போய் எழுதி வைங்க, உங்களுக்கு கிட்னி வரும்.
ஆமா.
லிவர் வேணுமா லிவர் வரும், எல்லாம் வரும். எழுதி வைக்கணும், ப்ராப்பர் ரெக்கார்டில் இருக்காது. அது அஃபென்ஸ் கிடையாதுங்க. தத்து எடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். எவ்வளோ நான் நீ அவனா ஷோவில் பார்த்தேன், நான் அவங்க தத்தெடுத்தவங்கள ஆறு மாதம் அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்துச்சு. ஆனால் அந்த குழந்தைய அவங்க அது பண்ணது எடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த குழந்தை மேலே பாசம் போயிடுன்னு சொல்லி எல்லாம் தத்தெடுத்த குழந்தைகள் தத்தெடுத்தது தெரியாமே வளர்த்துருக்கிறாரு ஒருத்தர். அந்த பிள்ளைக்கு தத்து பிள்ளைனே தெரியாதான், அப்படியே வளர்த்துட்டு இருக்காரு. அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம், போகிறோம் வரோம்.
சரி, இந்த ஸ்டோரியில கார்த்திக்ன்றவர் எப்படி வந்தாரு?
இங்கே தான் ட்விஸ்ட்டு. இவங்க தீபாங்கிறவங்களை கான்டாக்ட் பண்ணாங்க பாருங்க, ஐடி ஊழியர், இது ரியல் எஸ்டேட் ஊழியர்.
ம்.
அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் கார்த்திக், அவர் புழல், அவரை கான்டாக்ட் பண்ணுறாரு. அவருக்கும் நம்ம நன்றி சொல்லுவோம். அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த என்டையராக ஒரு வியாபாரம் பண்ணுற மாதிரியே பேசி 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 எல்லாத்தையும் ரெக்கார்டிங் சோர்ஸ் பண்ணிட்டார். இப்போ வந்து ரெக்கார்டிங் நீங்கள் பண்ணோன்னே you call be our ரெக்கார்டர்னு கேட்குது.
ஆமா.
இந்த மாதிரிலாம் இல்லை, யாரும் ஆட்டோ கால் ரெக்கார்ட்லாம் பண்ண முடியாது. அது அது ஓவியம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்க, இந்த ஃபோனில் ஸ்பீக்கரை போட்டு இன்னொரு ஃபோனில் ரெக்கார்டிங் பண்ணால் என்ன தெரிய போகுது?
ஆ.
மொத்தத்தில் இந்த செல்ஃபோனுங்கிறது வந்து நமக்கு நம்மளே வச்சுக்கிற ரிவிட்டு தான் அது.
ஆனா அது மூலியமா தானே இப்ப வெளிய வந்திருக்கு உண்மைகள்லாம்.
ஆ நிறைய குற்றங்கள் வெளில வருது. சிசிடிவி எவ்வளோ குற்றங்கள் வெளில வருது. கார்த்திக் என்ன பண்ணிட்டு இருக்காப்புல, எல்லாத்தையுமே கேதர் பண்ணுறாரு.
ம்.
நான் வாங்கி விற்று தர்றேன்னு சொல்லி இப்போ குழந்தைய ஃபோட்டோ அனுப்புன்னு சொல்ல, இது ரதிதேவியோட குழந்தைங்களை ஃபோட்டோ அனுப்புகிறாங்க.
ம்.
ஃபோட்டோ அனுப்பி அந்த குழந்தைங்களை டீல் மொத்தமாக பேசுகிறாரு இவர். விலை கிலை எல்லாம் பேசி நம்ப நம்பகத்தன்மையாக ஏன்னா பிடிச்சி கொடுக்கணும்ல.
ம். அவங்க ஆள் மாதிரியே பேசுறாரு.
ஏன்னா தீபாவை கார்த்திக் தெரிஞ்சவங்க தான். அதை விட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் சோர்ஸ் பண்ணி பேக்கப் பண்ணிட்டு கொண்ட புழலில் கொடுத்துட்டாரு. எம் தெரியல கொடுத்து இந்த மாதிரி குழந்தை இவங்க விற்கிறாங்க அப்படின்னு.
ம்.
அதை இன்னும் ரெண்டு பேரும் இப்போ சேஸ் போலீஸ் சேஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா. அனுராதா பிரேமா.
அனுராதா பிரேமா ஆல்ரெடி இவங்க அஃபண்டர் அப்ஸ்காண்டு இவங்களை போலீஸ் ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்கு.
ஆல் அஸ்காண்ட். ம்.
டி நகர் பகுதிகளில் பதுங்கி இருக்கிறதா சொல்லி போலீஸ் ட்ரேஸ் பண்ணி விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கொண்டு போய் கொடுத்தோன்னா புழல் போலீஸ் அப்புறம் தான் இறங்குறாங்க களத்தில், போய் அவங்கள கேட்ச் பண்ணுறாங்க. தீபா, ரதிதேவி, வித்யா மூணு பேரை போய் அங்கே தூக்குறாங்க. தூக்கிட்டு புழல் கொண்டு வராங்க. வேற யாரெல்லாம் கனெக்டில் இருக்கணும் அந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேரை துரத்தி தான் இப்போ போலீஸ் கிளம்புறாங்க. உடனே சாயந்தரம் எல்லாரையும் பிடிச்சி கொண்டு வச்சு அப்படியே ரிமாண்ட் பண்ணி கொண்டு புழலில் உட்கார வச்சுருவாங்க.
அவங்க வீட்ல சர்ச் பண்ணதுல ரெண்டு குழந்தைங்கள எடுத்திருக்காங்க சார்.
இது என்னன்னா, அந்த வித்யா வீட்டை போய் போலீஸ் சர்ச் பண்ணக்குள்ள ரெண்டு குழந்தை இருந்திருக்கு. அந்த ரெண்டு குழந்தை வந்து டி நகர் வித்யா மந்திரி பாலமந்திரி அரசு காப்பகத்தில் சேர்த்துட்டாங்க.
ம். பாலா மந்திர் அரசு காப்பகத்துல இருக்காங்க.
ஆல்மோஸ்ட் எல்லாம் சேஃப் கார்டு. இவங்க இன்னும் வேற ஏதாவது பண்ணியிருக்காங்களாங்கிறது தான் நம்ம தேடுதலும். அம்மா அவங்க இப்போ வாடகை தாய் எவ்வளவோ டெவலப்மெண்ட் வந்துருச்சு. காலையில் கூட ஒரு மீம்ஸ் பார்த்தேன். ரெண்டு குழந்தைங்களை கொண்ட அபிராமிக்கு ரெண்டு குழந்தைங்களை தத்தெடுத்த நயன்தாரா எவ்வளோ மேல்டான்னு போட்டிருந்தான்.
ம்.
ரைட், லிட்ரலி எனக்குமே சரியாக தான் பட்டுச்சு.
தத்தெடுக்கலையே, சரகசி மூலியமா தானே பெத்துக்கிட்டாங்க.
வாடகை தாய் மூலமாக பெற்றுக்கிட்டது எனக்கு சந்தோஷமாக தப்பாக படலையே. ராஜா மாதிரி வாழ்கிறாங்க அந்த ரெண்டு பிள்ளைங்களும்.
ம்.
ஜாம் ஜாம்னு போகிறது, பணக்கார வீட்டு பிள்ளை அப்படி போது அதை தூக்கி வச்சுக்கிட்டு அது அன்பாக தானே இருக்குது. ரெண்டு குழந்தைங்களை கொல்றாங்க கள்ளக்காதலுக்கா. என்ன குழந்தைகள் மீது எப்படி இந்த யுத்தத்தை நடத்த முடியுது? இது பேர் யுத்தம்மா.
பயோவார் இருப்பா சைல்டு, குழந்தைகள் மீது நடத்தப்படும் யுத்தம்னு அறிவிங்க.
சரி, இது வேற பதினெட்டு வாரம் ரெண்டு மாசம் அந்த மாதிரி ஒரு கணக்கு ஏதோ சொல்றாங்க. அந்த கணக்குல இருந்தா ஒரு ரேட்டாம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம். ஒரு வயது ஒரு வயசு அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரேட்டுன்னு ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்க சார் குழந்தைங்களுக்கு.
பதினெட்டு நாள் இருபது நாள் இல்லாமல் குழந்தைக்கு யாருன்னே தெரியாது.
தெரியாது.
நீ தூக்கிட்டு போகிற ஆள் தான் அப்பா அம்மா லைஃப் டைம். ஆனால் ஒரு வயசு குழந்தைக்கு விவரம் தெரியும், முகம் தெரியும், ஐடென்டிஃபிகேஷன் தெரியும்.
ம்.
அந்த மா அதுக்கு கண்டிப்பாக அந்த குழந்தைங்கெல்லாம் ஃபியூச்சர் ஞாபகம் இல்லாமல் எல்லாம் போயிடாதுமா, மாறுபட்டுரும்.
ம்.
அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த ரெண்டாவது இது இடையில நடந்துச்சுமா, நீங்கள் என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க இப்படி இடையில நடந்துச்சுமா? அந்த குழந்தை கடத்தல பிடிச்சாங்கம்மா, க கடலூர் எங்கெங்கேயோ போனாங்க போலீஸ், ஒரு டீமை பிடிச்சாங்க, ஒரு பெரிய நெட்வொர்க் இருந்தாங்க குழந்தை கடத்துறது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், வழக்கு நேற்று ஒரு ஒரு சின்ன ஒரு வீடியோ சொல்லிடுறேன். ஒரு நாக்குட்டி, தெருநாய்க்குட்டி, வளர்க்க வழி இல்லை தாய்க்கு. அதை வந்து ஒருத்தர் அவரோட ஸ்கூட்டி பைக்கில் எடுத்து வளர்க்க போகிறார். நல்லா தொடச்சி கிடச்சி அப்படி எடுத்து வைக்கிறாரு. அந்த அம்மா நாய் வந்து கடைசியாக வந்து சுற்றி வந்துட்டு அந்த குட்டி நாய் பப்பியோட வாயில் ஒரு ஒரு முத்தம் கொடுத்துச்சு பாரு. அதாவது மெல்ட்டான முத்தம் அது. காரணம், என்னால் உன்னை வளர்க்க முடியாது, ஏன்னா நானே சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நீ எங்கே நல்லா இரு, ஒருத்தன் எடுத்துகிட்டு போகிறான் உன்னை நல்லா வச்சுப்பான்.
ம்.
அது ரொம்ப மகிழ்ச்சியாக நிகழ்ச்சியாக இருந்த இடத்துல பதிவு பண்ணுற உணர்வுகள் எல்லாருக்கும் ஒன்று தான். நாய் அறிவு இல்லை, அது அறிவு இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு திடுறோம். அதெல்லாம் அறிவோட தான் இருக்குது, சென்ஸோட தான் இருக்குது அந்த விஷயங்கள்லாம்.
சார், இப்ப தெரிஞ்ச குழந்தைகளை விற்கிறாங்க தானே சார் பெற்றோர்களே?
குழந்தைங்களை விற்கிறாங்கம்மா, உண்மைதாம்மா, நடக்குதுமா, நிறைய இடத்துல நடக்குதுமா, நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அதுவும் நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ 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 ரொம்ப பெரிய சேலஞ்சிங் ஆக போகிறது ரெண்டே விஷயந்தான். ஒன்று மனநோய் அதிகரிக்க போகுது, இன்னொன்று மலட்டுத்தன்மை அதிகரிக்க போகுது.
ம்.
அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி.
உண்மை. உண்மை.
நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், நம்மளுடைய ஒர்க்கு ஒர்க்கு நம்ம இயற்கையாக எங்கே இருக்கிறோம், நம்ம எது எல்லாத்தையும் இயற்கையை விட்டு விலகிட்டோம்மா. இயற்கை நம்ம விட்டு விலகியதா இல்லை நாம் இயற்கையை விட்டு விலகிறோமான்னு தெரியல. நம்மளாம் ஒன்றும் இயற்கையெல்லாம் இல்லை, சும்மா ஏதோ வாழ்கிறோம், போயிட்டுருக்கோம் வந்துகிட்டு இருக்கோம், அப்படி இருக்குது. அப்போ இதுக்கான மருத்துவமனைகள் பயங்கர வ வளர்ச்சியில் வந்து சூற வளர்ச்சி வந்துட்டு. சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்லாம் ஒரு காலத்தில் யாருன்னே தெரியாது தெரியுமா?
ம்.
நான் சின்ன வயசாக இருந்தப்ப தஞ்சாவூரில் வெங்கடேஸ்வரன் ஒரு டாக்டர் இருந்தார். அவரை தான் சைக்காட்ரிஸ்ட் சொல்லுவோம். ஆனால் அவரே பார்த்தா பொழுதுனைக்கு இந்த பணத்தை எண்ணி எண்ணி வச்சுட்டு இருப்பார். அவரே அப்படி பண்ணுவார், அவரோட ஆட்டிடியூவே அப்படி இருக்கும். இன்றைக்கி சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் எவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ருத்ரன்லாம் போய் பாருங்க, காலைல மூணு மணிக்கு எழுதி வைக்கணும் நூறு டோக்கனுக்கு. அடுத்து ஃபெர்டிலைசர் சென்டர், குழந்தைகள் செயற்கை கருவூட்டு மையம் வந்து நிறைய வந்துருச்சு. அப்போ குழந்தைகளோட வாண்டட் இருக்குது. செயற்கை கருவூட்டு மையத்தாலேயும் குழந்தை பிறக்க முடியாதுங்கிற நிலை வரக்குள்ள எப்படியோ குழந்தை வேணும், வாரிசு வேணும் சொத்துக்கு. அப்போ எங்கேயோ குழந்தைய பிக் பண்ணி ஆகணும்.
அப்ப இந்த மாதிரி இல்லீகலா வந்து கேக்குறது.
இந்த மாதிரி ஏஜென்சி நடக்குது. வெளியில வந்த ஒரு விஷயத்தை பற்றி நீ பேசுகிற, வெளியில வராமல் நடக்கலைன்னு சொல்றீங்களா?
ம். ம். இதுவே ஒரு பெரிய டீம் இருக்கு. அது எல்லாரையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏம்மா இது இவங்களை இவங்களை தேடி சுற்றி சுற்றி போங்களேன், ஆழமா ஒரு கட்டத்தில் போய் நின்றும். இந்த செயின் லிங்க் கட் ஆகிடும்.
ம்.
அந்த அந்த கேங்கை நீ நெருங்கவே முடியாது. அவங்க எங்கேயோ பண்ணிட்டு ஸ்லாட்டில் போயிட்டே தான் இருப்பாங்க. இப்போ இப்போ வந்து பாலியல் பண்ணான்ல கும்மிடிப்பூண்டியில், ஏன் அவனை பிடிக்க பத்து நாள் டைம் ஆயிடுச்சு? அவன் வழி போக்கர் வாக்கர்மா, நான் அன்றைக்கி உங்கள் டிவியில் தான் பேசிட்டு போனேன்.
ஆமா.
அவன் வாக்கர் போயிட்டே இருப்பான், அவனை நீங்கள் பிடிக்க முடியாது. இந்த குழந்தை கடத்த கும்பலும் அதுதான், வாக்கர் மாதிரி தான். அப்படியே அந்த டீலிங் முடிஞ்சோடனே இந்த சிம்மு மூலம் உடச்சிருச்சு, எந்த விதமான லிங்க் இல்லாமல் அந்த செல் டிஸ் பதினஞ்சு லட்சம் வருதுமா, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்க மாட்டியா?
டிஸ்கனெக்ட் ம்.
தூக்கி விட்டு ஒரு ஆற்றுல விட்டு வச்சுட்டு அப்படியே புது ஃபோனு புது கான்ட்ராக்ட் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ கார்த்திகைங்கிறவர் நேர்மையாக இருந்த தொட்டு இந்த விஷயம் வெளில வந்துச்சுமா. இவர் இப்போ டீலராக இருந்தால் என்ன இருந்திருக்கும்?
அவ்வளோ தெரியவே வந்திருக்காது.
வெளியே வந்திருக்காது. இவர் உண்மையிலேயே ஏதோ ஒரு சமூக அக்கறை இருந்திருக்கு. அவர் அதுதான் அவர் நம்ம ரெண்டாவது முறையும் நன்றி சொல்கிறேன்.
ம்.
அவர் யாரோ நம்ம பார்த்தது கண் கூட தெரியாது எனக்கு யாருன்னு, ஆனால் நன்றி சொல்கிறோம். ஏன்னா அந்த சமூக அக்கறை எல்லார்ட்டையும் வரணும். இந்த அவேர்னஸ், சோஷியல் அவேர்னஸ் இல்லாமல் தான் இவ்வளோ அஃபென்ஸ் நடக்குதுங்க.
ம்.
யாருக்கிட்டையும் சோஷியல் அவேர்னஸ் இல்லை. நீங்கள் என்ன வேணும் சொல்லுங்களேன். ஏங்க ஒரு திருட்டு பைக் இருக்குங்க, ஒரு லட்ச ரூபா புல்லட்டு, ஐம்பதாயிரம் கேட்குறான். அப்படி சொன்னா, யோ உன்னை போல போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன் இருன்னு சொல்லி எத்தனை பேர் இங்கே சொல்லிடுவீங்க? ஐம்பதாயிரம் ரூபாய் முப்பது ரூபாய்க்கு கேளு, புக்கில் வண்டி தானே பக்கத்தில் இருக்காது.
ம்.
முப்பது நீ இல்லை ஒரு யதார்த்தம் தான் நான் பேசுறது.
உண்ம, உண்ம.
முப்பது ரூபாய்க்கு கேளியா, புக்கில் நல்ல புல்லட்டே ஒரு லட்ச ரூபாய்க்கு சிரிப்பா வச்சிருக்குது, முப்பதாயிரம் கேளு. முப்பதாயிரம் ரூபாய் தரீங்களா? முப்பதாயிரம்லாம் ஒத்துக்க முடியாதுங்க, நாற்பதாயிரம் ரூபா. சரி முப்பத்தஞ்சு ஜிபே பண்ணி விட்ற வண்டி அனுப்பு. வருது இல்லை, எவனோட வயித்தெரிச்ச தானே அது, எவன் வீட்டு புல்லட் அது?
ம். ம்.
ஏம்மா நான் சொல்கிற கருத்து கரெக்டு தானே? நீங்கள் சோசியல் அவேர்னஸ்ங்கிறது எப்படி? நீங்கள் எல்லாருமே அதுக்கு ஒத்துழைக்கணும். சிஸ்டம் சரியில்லை, கவர்மெண்ட் சரியில்லை, போலீஸ் சரியில்லை, சரியில்லை, நீ என்ன செய்கிறாய்? அது சரி செய்யறதுக்கான முயற்சி நீ என்ன செய்கிற? ஒருத்தர் இல்லை.
சரி, இப்ப இந்த குழந்தை கடத்தல் வழக்குல குற்றவாளிகளா கைது செய்யப்பட்ட வித்யா, ரதிதேவி, தீபா மூன்று பேரும் புழல் சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க.
ரதிதேவி
இவங்க வெளியே வர வாய்ப்பு இருக்கா? இல்ல இவங்க மேல அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன எடுப்பாங்க?
வெளியில் உள்ளவங்களெல்லாம் பிடிப்பாங்க, மறுபடியும் அவங்கள ஜுடிஷியல் கஸ்டடி எடுக்கணும்.
ஆ. ம்.
இதெல்லாம் செய்யணும், செஞ்சாதான் முடியும்.
ம்.
உள்ளே போயிட்டாங்களா? இப்போ ஏன்னா திருப்புவனம் மேட்டருக்கு பிறகு யாரும் இல்லீகல் கஸ்டடி எடுக்கக்கூடாது. அது எப்பவுமே எடுக்கக்கூடாது.
ம்.
இப்போ எடுத்ததும் தப்பு தான். நேராக பெட்டிஷன் போட்டு எடுத்து டோட்டலாக விசாரித்து அவங்க ஃபோனோட சிடிஆர்லாம் ட்ராக் பண்ணி வேறு யார்ட்டெலாம் பேசுகிற ஏ டு செட் ரெக்கார்டு எடுத்து டோட்டலாக வளைச்சி பிடிச்சி முடிஞ்சால் ஒரு குண்டாசு கூட போடலாம் அவங்க பேரில், தப்பே இல்லை. தாராளமாக அதுக்கு ஃபிட்டான கேஸ் இது, குண்டாசு போடலாம். போட்டால் தான் இது வந்து மேட்ரு வந்து பப்ளிசிட்டிக்கு வரும்.
ம்.
நம்ம தான் நம்ம நான் இந்த தொலைக்காட்சியில் சொல்கிறேன், ரதிதேவி ரதிதேவி போன்றவர்களுக்கும் சொல்கிறேன், உங்களால் குழந்தைகளை வளர்க்க முடியவில்லையா, நீங்கள் கொலையோ தற்கொலையோ செய்து விடாதீர்கள். என்னோட நம்பர் கூகுளில் இருக்குது, இவங்க சேனலில் கேட்டாலும் கொடுப்பாங்க, டிஸ்கிரிப்ஷனில் கேட்டாலும் கொடுப்பாங்க. கூகுளில் போனீங்கன்னா என் நம்பர் இருக்குது, கட்டாயம் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் சட்ட ரீதியாக அந்த குழந்தைய உங்கள்கிட்ட அடாப்ட் பண்ணி நான் அதை எங்கே சேர்க்கணுமோ அந்த குழந்தைய நான் பத்திரமா சேர்த்துறேன். அதாவது அது அரசு காப்பகமாக இருக்கலாம், தொட்டில் குழந்தைங்களாக இருக்கலாம். ஏன் எனக்கே தெரிஞ்சவங்கள்ட்ட நான் வழக்கு சொல்கிறேன், நீங்கள் எதுவும் செஞ்சிடாதீங்க. என்னங்க ரெண்டு வேளை ரெண்டு பேருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி போட்டு சாப்பிட்றவங்க கூடுதலாக ஒரு அரை அரை டம்ளர் போட முடியாதா? போட்டு வடித்து சோறு கொடுக்க முடியாதா?
நிச்சயம்.
ஒரு குழம்பு வைக்கிறதுல ஒரு குழம்பு சாப்பிட்டு போக போகுது. நான் சாப்பிட்ற ஒரு டீயில் இன்னொரு டீ கொடுக்க போகிறோம் குழந்தைக்கு, வேறு என்ன ஆகிட போகுது? ஒரு குழந்தைய பராமரிக்க என்னம்மா செலவாயிட போகுது? மருத்துவ செலவு அரசாங்க மருத்துவமனையே இருக்குது. அஞ்சாவதுக்கு மேலே ஒன்றாவது பள்ளிக்கூடம் சேர்த்துட போகிறோம். காலை சிற்றுண்டி திட்டம், மதிய சாப்பாடு குழந்தை சாப்பிட்ற போகுது. நைட்டு ஒரு வேளை சோறு போட முடியாது நம்மளால. படிக்கவும் வைப்போம், சோறும் போடுவோம், வளர்ப்போம், ஆளாக்குவோம். இது என்ன பெரிய விஷயமா? ஏம்மா எங்கேயோ பிறந்த நாக்குட்டி தூக்கி அதை வச்சு முத்தம் கொடுத்துட்டு உட்காந்துருக்காமா?
ஒரு வாய் பிள்ளைக்கு விட்டுது, அந்த பொண்ணு மல்லாக்கப்படுத்திருக்கு, மண்டு யாரு நாயினே தெரியல. ஒரு வாய் பிள்ளைக்கு விட்டுதுமா, ஒரு வாய் நாய்க்கு விட்டுதுமா. நாய் தானாவே திங்கும் தெரியுமா, பப்பு அப்படின்னு அள்ளி தின்னுட்டு போயிடும்.
ம்.
அதுக்கு ஊட்டுறாங்க. அப்போ ஒரு நாயை செல்லமாக உங்களால் கொஞ்சம் முடியுது, ஒரு தெரு குழந்தைய உங்களால் ஏன் கொஞ்சமாக கொஞ்சம் முடியல?
ம்.
தெருவில் குழந்தை இருக்குல்ல, அதை ஏன் நீங்கள் நினைக்கிறது இல்லை?
நிலைமை அப்படிதான் சார் ஆயிடுச்சு.
ரொம்ப அது எனக்கு நிகழ்ச்சியாக ஒரு சம்பவம் பதிவு பண்ணணும் குழந்தைன்னு. என் பையன் ஸ்கூலுக்கு எங்கள் ஊர்லேருந்து வந்திருந்தாப்புல மாதவன், எனக்கு மச்சான் முறை அவர். நாங்கள்லாம் மா போ அண்டா அப்படி கொண்டா கொடுத்தான் மச்சான் முறை அவர் மாதவன். டிராக்டர்லாம் வச்சு ஒரு நல்ல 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 மனிதன். ஓகே, நாங்களாம் ஒரே பேட்ச்மெண்ட்டு. என் பையனை ஸ்கூலில் விட எங்கள் வீட்டு வந்திருந்தார் அவர். ஏதோ ஒரு வேலை, ஒரு பாஸ்போர்ட் விஷயமா ஏதோ ஒன்று வந்திருந்தாருன்னு நினைக்கிறேன், மறதியாக இருக்கு எனக்கு. அப்போ ஸ்கூலுக்கு என் பையனை கொண்டு விட போயிருந்தேன். எதிர்த்தாப்புல தெரு குழந்தை இன்றைக்கும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. நானும் பல நாள் கடந்து போயிருக்கேன். அவர் வந்து இனாம் கொடுத்துட்டு வந்தார். பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டு கொடுத்தாரு. அப்போ தான் அவருக்குள்ளே இருந்த ஒரு மனிதத்துவத்தை பார்த்தேன். அவன் நூறு ஐம்பது கொடுத்து என்ன ஆக போகுது மாப்பிள்ள, ஐநூறுரூவா கொடுத்து துணிமணியாவது வாங்கி போட்டுக்குங்கல்ல. அவங்க துணிமணி வாங்குறாங்களா என்னவோ, பட் கொடுக்கும் உள்ளங்கள் நிறைய பேர் நாங்கள் நல்ல உள்ளத்தோடு தான் இருக்கிறோம்.
ம்.
நீங்கள் இந்த குழந்தைகளை கொன்றாதீங்க, சூசைட் பண்ணிக்காதீங்க. குழந்தைய கொண்டு தொட்டில் குழந்தை திட்டம் இருக்குது. ஜெயலலிதா அம்மா மேலே எனக்கு அவ்வளோ விமர்சனம் உண்டு. முதல்ல முன்னாள் முதல்வர் மறைஞ்சிட்டாங்க. அரசியல் ரீதியாக நான் பேசுவேன், எல்லா தலைவர்களையும் பற்றி பேச தெரியும். அந்த அம்மா கொண்டு வந்ததுலேயே ரொம்ப மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஸ்கீம் தொட்டில் குழந்தை திட்டம். தொட்டில் குழந்தை திட்டம். ஏன்னா இன்னைக்கு போ ஒரு மூணு மாதம் முன்னாடி இங்கே போரூர்கிட்ட ஒரு குழந்தை ஈமுச்சி இது எறும்பு கடிச்சு கிடக்கலையா?
ம், ம், ம்.
குப்பை தொட்டியில் நாக்குட்டி இழுக்க குழந்தை இல்லையா?
ம்.
யாரோ ஒரு முறையற்ற உடல் உறவால் வந்த குழந்தை தானம்மா அது. அதை எப்படிமா நீங்கள் குப்பை தொட்டியில் போட்டு போறீங்க? குப்பை தொட்டியில் குப்பைன்னா கிடக்கணும், குழந்தை கிடக்கம்மா? தொப்புள் கொடியோட பச்சை புள்ள வரா வரான்னு கத்தி கிடக்கு.
ம்.
எறும்பு இதெல்லாம் கடிச்சிட்டு அது ஒரு தாய் ஒருத்தவங்க மீட்டாங்க பாருங்க.
ம்.
அவங்க பொதுநல சேவர், அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
ம். பார்த்தோம்.
பேர் சொல்ல தெரியலம்மா, அவன் பேரை மறந்துட்டம்மா. தாய் நீ மீட்ட காரில் வச்சு அழைச்சிட்டு வந்துச்சு அழுதுகிட்டே. அந்த ஜெயலலிதா அம்மா குழந்தை பெற்கவில்லை, ஆனால் தொட்டில் குழந்தைகிட்ட வச்சாங்க. இங்கே கொண்டாந்து போடுங்க, நாங்கள் கவர்மெண்ட் வளர்த்துக்கோம். அங்கே கவர்மெண்ட் இருக்கவங்களாம் ஸ்டாஃபுமா ஒழுங்காக ஃபிட் பண்ணி ஒழுங்காக அந்த குழந்தைய பார்த்து தாய்ப்பால் டோனர்ஸ் இருக்காங்க. என்ன நம்ம நாடு என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ரொம்ப பிற்போக்காக இருக்குன்னு. தாய்ப்பால் டோனர் பண்ணலாம் தெரியல. நீங்கள் நேராக இதுக்கு அது பேர் என்னது, எக்மோர் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா இந்த தாய்ப்பால் டோன் பண்ணலாம். நேரடியாக ஃபீட் பண்ண வைப்பாங்க குழந்தைய. எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம்.
ம். இவ்ளோ ஸ்கீம் இருந்தும் அத மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க சார் மக்கள்.
அம்மா ஒரு ஹாஸ்பிட்டலே இருக்குமா தான் எக்மோரில், பேபி ஹாஸ்பிட்டலு எல்லா ஸ்கீமும் இருக்குமா. அம்மா எல்லாமே இருக்கு. ஆனால் எல்லாமே கல்பரேட்டு கல்பரேட்ஸ் வந்து உள்ளே பூந்து பண்ணால் என்னம்மா செய்ய முடியும்? குழந்தை கடத்தல் வெளில வந்துருச்சா உடனே ஆட்சி சரியில்லை, அதிகாரம் சரியில்லை, ஒன்றும் பண்ண முடியாது. கல்பரேட்ஸ் முதல்ல நான் தான் சொன்னேன், புல்லட் எக்ஸாம்பிள் எதுக்கு சொன்னேன்? யோ திருட்டு வண்டிக்குன்னா அதை போய் ஏன் வாங்கினா இப்போ போலீஸில் மாட்டி விட்றலான்னு எத்தனை பேர் மாட்டி
ம். இந்த மாரி கார்த்தி வெளிய வர மாரி எல்லாரும் வெளிய வந்து சொன்னாங்கன்னா, அப்பதான் உண்மை வரும்.
வெளியே வ வெளியே வரணும், வெளியே வந்து ஒத்துழைக்கணும். இப்போ ரதியை வந்து இதுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுச்சுல வித்யா, ஏன் அதை ப்ராஸ்டியூட் ஆகிறதுக்கு பிரெயின் வாஷ் பண்ணாதா?
வித்யா. ம்.
குழந்தையே விற்க வச்சுட்டு அந்த காசு எவ்வளோ நாளைக்கு இருக்கும்?
ம்.
நீ ஆல்ரெடி ஒரு தப்பு பண்ணிட்ட, உன்னை மாட்டி விட்டுறலாம், நீ புள்ளைய வித்து கோத்து விட்டுறலாம் உன்னைய. ரதி தேவியை சொல்கிறேன் நான், ரதி தேவியை விக்டிமாவே நினைக்கிறேன் நான், அதை விஷ- வில்லங்கமாக நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
எவ்வளோ நாள் தாண்டி வேலைக்கு போகிறது? சும்மா போய் க- பகல் பூரா வேலை பார்த்தா முந்நூறுரூவா நானூறுரூவா கொடுக்குறான். அவன் சரி ரெண்டு ஆம்பளைங்க அட்ஜஸ்ட் பண்ணால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்குன்னா தப்பு தானே.
ம்.
அப்போ எளிதில் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். அப்போ இது தவறான விளக்கம் தானே. அந்த எண்ணமே என்கிட்ட இருந்தால் கூட, ஏய் ஒரு ரூபா சம்பாரிச்சாலும் கண்ணியமாக சாப்பிட்ணும், அந்த மாதிரிலாம் தொழிலுக்கெல்லாம் போகக்கூடாது, வேலைக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்கிறவங்க தான் இங்கே அதிகம் நம்ம நாட்டில். இந்த ஒரு சில வித்யாக்கள் பண்ணுற வேலைகள்னால ஒட்டுமொத்தமாக எல்லாரும் தப்பு பண்ணுறாங்கன்னு பொருள் இல்லை. ஆனால் கார்த்தி மாரி எல்லாரும் சமுதாயத்தில் வெளில வரணும். குழந்தைகள் வந்து இந்த உலகத்தின் அற்புதமானது, கடவுளுக்கு நிகராக குழந்தைகளை சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அவ்வளோ முக்கியம். ஒரு பச்சை கர்ப்பிணி வந்தால் டக்குன்னு பஸ்ஸில் இடம் கொடுப்பாங்க தெரியுமா இன்றைக்கும்.
நிச்ச ஆமா, ஆமா.
அந்த அளவுக்கு மென்மையான போக்கு நம்மள்ட்ட ஒரு கர்ப்பிணிகள் குழந்தைகள் மீது மரியாதை உண்டு. ஆனால் குழந்தைகளுக்கு அவ்வளோ சட்டங்கள் நம்ம நாட்டில் ஃபேவராக இருக்குது. பதினெட்டு வயசு கீழே நீ ஏதாவது இல்லாதவளை பண்ணீங்க குழந்தைகள்கிட்ட செத்தீர்கள் நீங்கள். கேஸு மாட்டினாலே நீங்கள் போய் முடிச்சுக்க வேண்டியதான் கதை. அது எப்படி இருந்தாலும் கேஸு தண்டனை தான் ஆகும். அதனால் குழந்தைகளை காக்கணும், குழந்தைகள் நலம் பேணணும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
சார், இந்த சென்னையில நடைபெறுகிற குழந்தை கடத்தல் குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.